Praise the Lord. இந்த அருமையான சந்தோஷமான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். கர்த்தராகிய தேவன் நம்மை நேசித்து நம்மோடு இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துகிறார். ஆண்டுகள் மாறினாலும் நம்முடைய ஆண்டவர் மாறாதவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் பிழைத்திருக்கிறோம், சுகித்திருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள்ளே வாழுகிறோம். இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக நாம் தெரிந்து கொண்டதான வேத பகுதி 1 கொரிந்தியர் நிருபம் 6வது அதிகாரம் 11வது வசனம். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள் என்று பவுலடியார் கொரிந்து சபை விசுவாசிகளை பார்த்து சொல்லுகிறார். அதாவது நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக உங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, உங்களுடைய பாவங்களற நீங்கள் கழுவப்படுவதற்கு முன்பாக நீங்கள் கடந்து வந்த பாதை மிகவும் அது நாம் எண்ண முடியாதது அல்லது மிகவும் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு பாதையாகவே காணப்பட்டது. அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறிவீர்கள். வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபசாரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று சொல்லுகிறார். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருந்தீர்கள். இப்போ நாம் கடந்து வந்த பாதை, நாம் விரும்பாத ஒரு பாதை, அதை குறித்து பேசுவதே இப்போது நமக்கு கேவலமாயிருக்கிறது. காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்திருக்கிறது. நாம் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாக இருக்கிறோம். கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள். இன்றைக்கு பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கிறோம். தேவன் நம்மை நீதிமானாக்குகிற தேவன். நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
ரோம சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார், எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை முன் குறித்திருக்கிறார், எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை நீதிமானாக்குகிற தேவன். என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபமாயிருக்கிறார் என்று பக்தன் சொல்லுகிறான். இந்த காலை வேளையிலே உங்களை நீதிமானாக்குகிற கர்த்தர் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார். விசுவாசியுங்கள், கர்த்தருக்கு பிரியமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அவர் சித்தம் செய்யுங்கள். நிச்சயமாக அவர் உங்களை மகிமைப்படுத்துவார், பரலோக ராஜ்யத்தில் சேர்த்துக்கொள்வார், உங்களை கனப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறோம். விலையேறப்பெற்ற உம்முடைய இரத்தத்தினாலே ஆண்டவர் எங்களை சுத்திகரித்து, எங்களை கழுவி, எங்களை பரிசுத்தமாக்கி, எங்களை நீதிமான்களாக்கி இருக்கிறீரப்பா. அந்த மேன்மையான பாக்கியத்தை எங்களுக்கு தந்தீர் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உம்முடைய உயிர்த்தெழுதலின் சாயலுக்கு ஒப்பாக மாற்றி அந்த நித்திய வீட்டில் என்றென்று காணப்படும்படியாய் கிருபை தந்திருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இந்த நாளில் உம்முடைய வல்லமை இவர்கள் உலகத்துக்கு காண்பிக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.